மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
Desiyavathi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறையை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மார்ச் 31 ஞாயிற்றுக்கிழமை அன்று வங்கிகள் வழக்கம் போல செயல்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. 17 பேர் கொண்ட அதிமுக இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஜி ஸ்கொயர் கட்டுமான நிறுவனத்திற்குரிய இடங்களில் வருமான வரித்துறையினர் இன்று அதிரடி சோதனை. அருணாச்சல பிரதேசத்தை இந்திய பகுதியாக அறிவிக்கின்றோம், சீனா அமெரிக்கா அறிக்கை. திமுக கூட்டணிக்கு கருணாசின் முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஆதரவு. பல இலக்குகளை தகர்க்கும் வெடிகுண்டு கருவிக்கு காப்புரிமை பெற்றார் இந்திய ராணுவ மேஜர். பிரைம் வாலிபால் லீக் இறுதிப் போட்டியில் மோதும் டெல்லி மற்றும் கோழிக்கோடு அணிகள். பட ட்ரீசரில் டி குறியீடு, பவன் கல்யாண் படக்குழுவினருக்கு தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை. காஷ்மீரில் சாதகமான மாற்றம் ஏற்பட்டுள்ளது, பிரதமர் Modi க்கு விமர்சகர் பாராட்டு. திமுகவில் வாய்ப்பை இழந்த 10 எம்பிக்கள், 11 பேரை களமிறக்கிய ஸ்டாலின். தமிழ்நாட்டில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் யார் யார் இன்று வெளியாகிறது பட்டியல். தேமுதிக வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியாகும். தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் 18 இடங்களில் நேரடியாக போட்டி. உலக புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜ ஆழி தேரோட்ட திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மேலும் பல சுவாரஸ்ய தகவல் மற்றும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் எங்களுடன். நன்றி.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.